சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் மனதில் இருக்கும் குழப்பங்களுக்கும் மனதில் இருக்கும் வேதனைகளுக்கும் தீர்வை கொடுக்க வந்திருக்கின்றேன். மனதார விரும்பிக் கொண்டிருக்கும் அந்த உறவின் மனதில் என்ன இருக்கிறது என்று தெரியாமல் தானே குழம்பிக் கொண்டிருக்கிறாய். இதோ குழப்பத்திற்கு விதை விடை கொடுக்க வந்து உன் சாயப்பாவையும் தள்ளிவிட்டு போகாதே. உலகமாக நினைக்கும் உறவு கைவிட்டு போய்விடுமோ என்று பயப்படுகிறாய். யாருடைய தலைவிதியும் யார் கையிலும் இல்லை. நடக்க வேண்டியது அந்த நேரத்தில் நடந்தே தீரும். அது யார் தடுத்தாலும் நிற்காது என்பதை புரிந்து கொள். உண்மையான அன்பிற்கு என்றும் வலிமை அதிகம் என்பதை புரிந்து கொள். அந்த உறவோடு நீ வைத்திருக்கும் அன்பு உண்மையானதாக இருந்தால் கட்டாயம் கரம் கொடு கரம் கோர்ப்பாய். நீ மனதில் நினைத்திருக்கும் காரியம் நடக்குமா நடக்காதா என்ற குழப்பத்தில் இருக்கிறாய். நடக்கப் போவது என்னவென்று தெரியாமல் குழப்பத்தில் நின்று வருகிறாய். என்னையே நீ தெய்வமாக நினைத்து எல்லாம் நாடாக இருக்கும் இந்த நேரத்தில் நானும் உனக்கு உதவவில்லை என்றால் வேறு யாரு உன்னோடு நிற்பார்? மனிதர்களை நம்பாத நீ உனக்கு நான் வாழ்ந்து வாழ்ந்து வருகிறாய். உனக்கு நான் என்றும் துணையாக நிற்பேன். என் குழந்தையே என்று உன் வாழ்க்கையை என் கரங்களில் ஒப்படைத்தாயோ அன்றே உன் வாழ்க்கைக்கு பொறுப்பாக நான் மாறிவிட்டேன். அப்படி இருக்கும்போது உன் ஆசையை நான் நிறைவேற்றாமல் இருப்பேனா? எங்கே அந்த உறவு உன்னை கைவிட்டு போய்விடுமோ என்று கவலைப்படுகிறாய். உன் வருத்தத்தை நிலையாக நான் வைத்து விடுவேனோ என்ன? உன் வாழ்க்கைக்கு நல்ல முடிவை கொடுக்க வந்து விட்டேன். நீ எண்ணிய நாளென்று நீ நினைத்திருக்கும் தேர் நேரத்தன்று உன்னுடைய உறவை நீ கரம் கோர்ப்பாய். அதில் எத்தனை பிரச்சனைகளும் எத்தனை தடைகளும் வந்தாலும் அதை எல்லாம் உடைத்து எறிந்துவிட்டு உன்னை உன் உறவோடு நான் ஒன்று சேர்த்து வைப்பேன். அது இல்லை இது இல்லை என்று கவலைப்படாதே. அந்த நேரத்தில் அத்தனையும் உனக்காக நான் கொண்டு வந்து சேர்த்தேன் அல்லவா? உனக்கு தேவையான அத்தனையும் போதும் போதும் என்ற அளவுக்கு நினைத்ததும் நினைத்தும் தானாக வந்து சேரப்போகிறது பார். எல்லாம் எப்படி நடக்குமோ என்று பயப்பட்டிருந்தேன். ஆனால் எப்படியோ சாயப்பா இத்தனையும் கொடுத்து நிறைவேற்றி விட்டார் என்று நீ நிம்மதி பெருமூச்சு விடப் போகிறாய். நிம்மதியாக இரு. நீ நினைப்பது போல் அத்தனையும் அத்தனை காரியத்தையும் உனக்கு நான் நடத்தி கொடுக்கின்றேன். நினைத்த நேரத்தில் அத்தனையும் தருகிறேன். நீ பட்டதெல்லாம் போதும். நீ வீணான ஆசைகள் எதுவும் படவில்லை என்பது எனக்கு தெரியும். அளவுக்கு அதிகமான பேராசைப்படமாட்டாய் என்பதும் எனக்கு தெரியும். நீ இப்போது எதிர்கொள்ள வேண்டும் என்று நினைப்பது அன்பை மட்டும்தான் என்பதும் எனக்கு புரிய அதை நிறைவேற்றி தர உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். கவலை கொள்ளாதே. உன்னுடைய எண்ணம் நிறைவேறப் போகிறது. இது உன் சாய்பாபாவின் சத்திய வார்த்தைகள். அது உனக்கு நான் நடத்தி கொடுக்கத்தான் போகிறேன்.
தடைகள் இருக்கத்தான் செய்யும். தடை செய்ய பலரும் வரத்தான் செய்வார்கள். தடையை மீறி நல்லதை நான் செய்வேன் என்ற நம்பிக்கையோடு இருக்கும் உனக்கு அத்தனையும் நல்லதாக நடக்கும். என்னை நம்பு, நான் உன்னை கைவிட மாட்டேன். அத்தனையும் நல்லதாக நடத்தி கொடுத்து உன் வாழ்வை நான் ஒளிவு பெறச் செய்ய போகிறேன். ஒளிமயமான உன் எதிர்காலத்திற்கு உன் சாய்பாபாவின் ஆசீர்வாதம் கொட்டி கிடைத்து விட்டது. உனக்கு நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.